Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், மேலும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் என அனைத்து விஷயங்களும் எப்படி இருக்கும் என்ற டீட்டெயில்டான பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். மறக்காம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கான லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்த நேமுக்கு நேராக இருக்குங்க. ஸோ அந்த நேமுக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுடைய நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangal என அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy married life friends. இன்றைய தினம் இரண்டு சிம்பிளான விஷயங்களை இன்றைய முதல் நீங்கள் கடைபிடிக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. அது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஐஸ்வர்யங்களை கொண்டு வந்து தரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த இரண்டையுமே கடைபிடிச்சீங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருளும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விநாயகர் வழிபாடு நல்ல பலன்களை தரும். இன்றைய தினம் கரிநாள் கூட. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பாக ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்தில் புதன் பகவான் இருக்கிறாருங்க. நான்காம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக சனி பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறார். ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கையும், ஆறாம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் உங்களது குழந்தைகள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய நாளாக அமைய பெறுவீங்க. குழந்தைகளுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்றத இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய குழந்தைகளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி அதன் மூலமாக மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் ரொம்ப வலுவான மனநிலையில நீங்க இருப்பீங்க. உங்களுடைய உறுதியான மனநிலை காரணமாக உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே பயம் இல்லாம ஃபேஸ் பண்ணி சூப்பராக இன்றைய தினம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. ரொம்ப சக்திசாலியாக உணரக்கூடிய யோகம் இருக்கு. உங்களுடைய வேகம் தொடரும்படி நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே.
எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நீங்க உங்க சூழ்நிலையை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு சிறப்பாக வெற்றிகளை பெறுவதற்கு கண்டிப்பாக உங்களுடைய வலுவான அந்த அச்சமற்ற தன்மை வந்து கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். மேலும் உங்களுடைய சேவிங்ஸ் எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை இன்னைக்கு நீங்க கற்றுக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. புதிதாக வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே அசைய சொத்துக்கள் வாங்குவதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆனந்தம் பெருகும். நல்ல நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மேலும் மற்றவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையும். சவாலான பணிகள்ல ரொம்ப ஈடுபாட்டோட நீங்க கலந்துக்குவீங்க. உங்களுடைய கல்யாண கனவுகள் எல்லாமே இப்பொழுது நனவாகக்கூடிய வகையில் அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் இருக்க. சுபகாரிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. நீண்ட நாள் கனவு இப்பொழுது நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்துல உங்களுக்கு மகிழ்ச்சிகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் பொருளாதார முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. தன லாபங்கள் நிறைந்தே காணப்படுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் மனசு உறுத்திட்டே இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தெளிவான முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் வியாபாரத்துல கொஞ்சம் நிதானித்து புதிய முடிவுகளில் மட்டும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா அப்படின்னா சூப்பரான ஒரு நாளாக அமையுங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படுங்க. நல்ல ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களது அலுவலக பணியில் இருக்கு நண்பர்களே. உத்தியோகத்துல உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த எதிரிகள் எல்லாமே இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது உங்களுக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது குடும்பத்திலே இப்போது சுப நிகழ்ச்சிகளுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு கரண்டா என்ன தேவை, இந்த காலத்துல உங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை தான் நீங்க இன்னைக்கு இருப்பீங்க. எனவே சூப்பரான ஒரு நாள் அமைங்க. உங்க தாய்மாமன் வழியில இன்னைக்கு கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். மற்றபடி உறவுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. உறவினர்களுடைய பலம் வந்து கண்டிப்பா உங்களுக்கு உதவிகரமாக அமையும். நல்ல பரிபூர்ண ஒத்துழைப்பு இன்றைய தினம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே சூப்பரான ஒரு நாளா இன்னைக்கு அமையுது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல இனிமையான காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. மனதிற்கு பிடித்தமான ஒரு இடங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் நீங்கள் செல்வது கண்டிப்பாக நல்ல பலன்களை தருங்க. புனிதமான இடங்களுக்கு செல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மனதிற்கு பிடித்தமான இதமான நல்ல சூழ்நிலை அமைத்துக் கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நேரத்தை செலவிடுவதற்கு போதுமான நேரமும் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களால் ஒதுக்க முடியும் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலரை உயிருக்கு மேலாக நேசிக்கிறீர்கள் அப்படின்ட்டு இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக உணரக்கூடிய ஒரு உணர்வுபூர்வமான நாளாக அமைப்பெறுவீங்க. ஆடம்பரமான வாழ்க்கை முறையினால வீட்டில் கொஞ்சம் டென்ஷன் ஆகலாம். எனவே ஆடம்பரத்தை தவிர்த்து விடுவது கண்டிப்பாக நல்லது நண்பர்களே. மேலும் உங்களுடைய சேமிக்கக்கூடிய திறன் மூலமாக பணத்தை மிச்சப்படுத்தக்கூடிய யோகம் என்றது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. லேட்டஸ்டான டெக்னாலஜிஸ் பத்தி நீங்க புதிய விஷயங்களை கத்துக்கிட்டதுக்கு ஏதாவது கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி நீங்க படிக்கலாம். அதற்கு இப்பொழுது தகுந்த நேரம் அமைந்துள்ளதால மாணவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான பாடலை கேட்பது, புத்தகங்கள் படிப்பது என்று சூப்பரான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில சில பாவமான செயல்களை மட்டும் மனசாட்சிக்கு பிடிக்கல அப்படின்னா மனசாட்சிக்கு விரோதமா எதையுமே பண்ணாதீங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் அமையும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பகைமையான நிலைமையெல்லாம் மாறி நல்ல இணக்கமான சூழ்நிலை அனைவரோடும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோட நீங்கள் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோ பற்றின புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம வீடியோ அனைத்துமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதோ நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இது முதலாவது. இரண்டாவதாக நமது ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் நல்ல ஒரு நண்பனாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி பிளான் நீங்கள் ஏற்படுத்திக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முன்கூட்டியே நமது வீடியோவை பார்க்கறதுக்கு ஏதுவாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கும் அது நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களை சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கேஸ் கலராக பிங்க் கலர் அமையும். மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மற்றவர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் கிடைக்குங்க. தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் கிடைக்கிறதுனால இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்கள் ஆதரவு தரக்கூடிய ஆதாயமான நாளாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குழந்தைகளுடைய எண்ண ஓட்டங்களை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய எண்ணங்கள், பெரும்பாலான ஆசைகள் ஆகியவற்றை நிறைவேற்றி அதன் மூலமாக அவர்களை மகிழ்வித்து நீங்களும் மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இது வரைக்கும் உங்கள் மனசை உறுத்திட்டே இருந்த சில பிரச்சனைகளுக்கு இப்பொழுது தெளிவான நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. தாய்மாமன் வழியில நீங்க கொஞ்சம் பொறுமையா செயல்படணும். உங்களது உறவினர்கள் மூலமாக நல்ல ஒரு பக்கபலமான உதவிகள் இருந்தாலும் தாய்மாமன் அல்லது அவர்களது உறவுகள் குறித்த வகையில நீங்க இன்னைக்கு அவசரப்படாம நிதானித்து பொறுமையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பொறுமை இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பெருமையான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும் என்பதை மறவாதீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது பகைமை நிலை எல்லாம் மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. பகைமையோடு உங்களோடு இருந்தவர்கள் கூட இப்பொழுது உங்களோட நட்பு பாராட்ட விரும்புவாங்க. எனவே அதனால் சந்தோஷமான ஒரு நாள் அமையும். ரொம்ப நாள் பிரார்த்தனைகள் உங்களுக்கு இப்பொழுது நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. மனசுல அதனால சந்தோஷம், மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்துல இன்னைக்கு எந்த முடிவு எடுத்தாலும் சரி யோசித்து நிதானித்து சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றிகளை நீங்கள் வியாபாரத்தில் பெற முடியும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஆனா ஏனோ தெரியல எல்லாருமே லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் போது நீங்க ஏன் லைக் பட்டன் அழுத்த மாட்டேன்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த வீடியோ நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் கருத்துக்களை தாராளமாக எங்களுடன் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. உங்கள் நண்பர்கள் வந்து துலாம் ராசி நண்பர்களாக இல்லைனாலும் பரவாயில்லை, நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அவங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது அவர்களுடைய ராசி பலன்களை அவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்க முடியும். நீங்கள் கூட உங்கள் குடும்ப உறுப்பினர்களோட ராசி பலன்களை பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிக்காரர்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.